வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே கதிராமங்கலத்தில் தனியார் பேருந்து மோதி மூன்று பேர் சம்பவ இடத்தில் பலி. போலீசார் விசாரணை. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கதிராமங்கலம் மெல்லடி தெருவைச் சேர்ந்தவர் நீலமோகன். இவரது மகன் ஜெயசீலன், 19 வயது. இவர் பூம்புகார் கல்லூரியில் பிஏ கல்ச்சர் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். அதே தெருவைச் சேர்ந்த ரமேஷ் மகன் மணிகண்டன், 22, டிரைவராக வேலை பார்த்து வருகிறார். இருவரும் ஒரு பைக்கில் வைத்தீஸ்வரன் கோயில் நோக்கி சென்றுள்ளனர். இதேபோல் ஆலவெளி பகுதியைச் சேர்ந்த அன்பழகன் மகன் புருஷோத்தமன், 30 வயதாகும். இவர் சீர்காழியில் ஜவுளிக்கடை வைத்துள்ளார். இவர் ஒரு பைக்கில் சீர்காழி நோக்கி வந்துள்ளார். அப்போது நெய்வேலியிலிருந்து மயிலாடுதுறை நோக்கி சென்ற தனியார் பேருந்து கதிராமங்கலம் கன்னியாகுடி செல்லும் சாலை அருகே வந்தபோது இரு பைக்குகள் மீது மோதியதில் மூன்று பேரும் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்து மூன்று பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த சீர்காழி டிஎஸ்பி ராஜ்குமார், வைத்தீஸ்வரன் கோயில் இன்ஸ்பெக்டர் புயல் பாலச்சந்திரன் மற்றும் சப் இன்ஸ்பெக்டர்கள் பலராமன், இளங்கோவன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று உயிரிழந்த மூன்று பேரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.